மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஐயா பேச்சாளர் ஐயா லியோனி அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து கேசட் போடையில ரொம்ப காமெடியா பேசி பல ரசிகர்களை கவர்ந்தவர் லியோனி. அவருடைய கேசட்டு எவ்வளவு கேசட் நம்ம பார்த்துருக்கேன், எவ்வளவு கேசட் பார்த்து சிரிச்சிருக்கோம். அதை காமெடி பண்ணிட்டு இருப்பாரு. அதெல்லாம் தாண்டி அவர் வந்து திமுக அரசியல்ல சேர்ந்து அவங்க ஏதோ ஒரு கொள்கை கோட்பாடுல இருக்கிறாரு. அவங்க அரசியல்ல 2 நாளைக்கு நேத்து இதை வந்து விஜய் தளபதி விஜய் எல்லாம் வந்து 21வது பிளேடு, ஒரு ஆலமரத்தை அறுக்க வந்து 21வது பிளேடு, பிளேடுல 21வது பிளேடு, 20 பிளேடு. சில பிளேடுகள் வந்து ஒட்டின்னு இருக்கு, சில பிளேடுகள் வந்து ஓரமா கிடக்கு, சில பிளேடுகள் காணாம போச்சு. இது பேச்சா? அப்போ உங்க கட்சியில ஒட்டின்னு இருக்கால பூரா நீங்க வந்து நக்கல் பண்றீங்களா இல்ல கேலி பண்றீங்களா தெரியல எனக்கு. இதுதான் இப்ப டாபிக்கா வந்து போயிட்டு இருக்கு. லியோன் ஐயா ஏன் இந்த மாதிரி பேசுறாருன்னு தெரியல. உங்க கட்சியவே நீங்களே கேவலப்படுத்துறீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள்லாம் சொல்லுங்க, நம்ம உங்களுடைய கட்சியவே வந்து இவர் கேவலப்படுத்துறாரு. அப்புறம் ஏன் நீங்க விஜயை பார்த்து 21வது பிளேடு ஒட்டின்னு அதெல்லாம் உடைத்து எறியப்படும் ஏன் இதெல்லாம் நீங்களே வந்து அவர் பெரிய ஆளாக்கி வர்றீங்க? உங்ககிட்ட யார் ஒட்டின்னு இருக்கா? உங்க கூட்டணி கட்சிக்காரங்க தானே ஒட்டின்னு இருக்காங்க. அப்ப அவங்கள வந்து நீங்க அவமானப்படுத்தி பேசுறீங்களா? அப்ப விஜயை பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்கான்னு கேக்குறான். விஜய் தளபதி விஜய் அவர்களை பார்த்தால் உங்களுக்கு பயம். 2026ல இதனுடைய ரிசல்ட் எல்லாம் தெரியும். நீங்க இன்னைக்கு சொன்ன பேச்சு வந்து 2026 ரிசல்ட்ல வந்து கண்டிப்பாக தெரியும். நீங்க சொன்னது இதெல்லாம் உடைந்த பிளேடா இல்ல ஒட்டின்னு இருக்க பிளேடா தூக்கி எறியப்பட்ட பிளேடான்னு 2026ல தெரியும் என்பது மக்களோட கருத்தாக இருக்கிறது. என்னோட கருத்து நான் சொல்லல. நீங்க பேசுனது நான் எவ்வளவு யூடியூப் சேனல் பார்த்தேன், அவங்க எல்லாம் சொன்ன கருத்தை வச்சு நான் சொல்றேன் உங்களுக்கு. ஆனா பர்டிகுலரா உங்களுக்கு வந்து நான் ரசிகன். உங்களுடைய கேசட் ஒரு கேசட் விடாம நான் பார்த்து சிரிச்சவன். அரசியல்ல வந்துட்டோன்றதுக்காக ஒருத்தரை தாழ்ந்து பேசாதீங்க, உங்க கூட இருக்கிறவங்களையும் தரக்குறைவா பேசாதீங்க. நன்றி, வணக்கம்.